நம் வீடுகளில் விளக்குகள் ஏற்றுவது அவசியம். நம் வீடுகளில் எந்த திசையில் விளக்குகள் ஏற்றுவது சிறந்தது? விளக்குகளை ஏற்றி ஒளியின் இறைவனை வழிபடுவது அனைத்து ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வந்து நம் வாழ்க்கையை பிரகாசமாக்குகிறது. தினமும் ஏற்றப்படும் வீடு அன்னை மகாலட்சுமியின் ஆசிகளால் நிறைந்துள்ளது. வீட்டை சுத்தம் செய்த பிறகு நீங்கள் ஏற்றும் மகாலட்சுமியே நம் வீட்டிற்குள் நுழைவதாக நம்பப்படுகிறது. நாம் விளக்குகளை ஏற்றும்போது தெய்வங்கள் நமது கர்ம வினைகளை நீக்கி நல்ல பலன்களை தருகின்றன. நம் வீடுகளில் எந்த திசையில் விளக்குகளை ஏற்றுவது சிறந்தது? கிழக்கு அல்லது வடக்கு திசையில் விளக்குகளை ஏற்றலாம். மேற்கு மற்றும் தெற்கு விளக்குகளை ஏற்றுவதற்கு சரியான திசைகள் அல்ல. இறந்தவர்களுக்கு சடங்குகள் செய்யும் போது அந்த குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே தெற்கு திசையில் விளக்குகளை ஏற்ற வேண்டும். இல்லையெனில் நம் வீட்டில் தெற்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றக்கூடாது. எப்போது விளக்கு ஏற்ற வேண்டும்? பூஜை அறையில் கதவை தூவி அலங்கரித்த பின்னரே விளக்கு ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் விளக்கை ஏற்றி அந்த விளக்கிலிருந்து மற்றொரு விளக்கை ஏற்றி வாசலில் விளக்கு ஏற்ற அதை பயன்படுத்த வேண்டும். வீட்டில் பூஜை அறையில் எத்தனை விளக்கு ஏற்றலாம்? நம் வீட்டில் தினமும் ஒரு எண்ணெய் விளக்கை ஏற்றி வழிபட்டால் போதும். வீட்டில் அம்பாள் அல்லது ஸ்ரீ சக்கரத்தை வணங்குபவர்கள் பூஜை அறையின் வலது பக்கத்தில் பசு நெய் விளக்கையும் இடது பக்கத்தில் எண்ணெய் விளக்கையும் ஏற்ற வேண்டும். எந்த திரியை ஏற்றலாம்? வீட்டிலும் கோயில்களிலும் பஞ்சு அல்லது தாமரை தண்டு திரியை பயன்படுத்தி விளக்கேற்றலாம். தாமரை தண்டு திரியால் ஏற்றப்படும் விளக்கு மிகவும் நன்மை பயக்கும். ஒரு விளக்கின் திரியில் எத்தனை இதழ்கள் இருக்க வேண்டும்? திரிகளின் எண்ணிக்கை ஒன்று, இரண்டு அல்லது மூன்று ஆகஸ்ட் இருக்கலாம். மேலும் தீபம் அணையாமல் எரியும் அளவிற்கு திரியினை போட வேண்டும். அதில் எந்த கட்டுப்பாடும் இல்லை. விளக்கு ஏற்றுவதற்கு சிறந்த எண்ணெய் எது? சுத்தமான பசு நெய் மற்றும் நல்லெண்ணெய் பயன்படுத்தி வீட்டிலேயே விளக்கேற்றலாம். இது நமக்கு பல நன்மைகளை தரும். ஆனால் நெய் மற்றும் நல்லெண்ணெய் கலந்து விளக்கேற்றக்கூடாது. பஞ்சதீப எண்ணெயுடன் விளக்கேற்றுவது சரியா? பஞ்சதீப எண்ணெய் என்பது வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், பசு நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் ஆகிய ஐந்து எண்ணெய்களின் கலவையாகும். இந்த எண்ணெய்களை தனித்தனியாக பயன்படுத்தி விளக்குகளை ஏற்ற வேண்டும். மாறாக ஐந்து எண்ணெய்களையும் ஒன்றாக கலந்து விளக்கேற்றுவது தவறு. சாஸ்திரத்தின்படி ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணெய்களை கலந்து விளக்கேற்றுவது சரியல்ல. கூட்டு எண்ணெய், கடலை எண்ணெய் அல்லது சூரியகாந்தி எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றுவது நிச்சயமாக சரியல்ல.
வேப்ப எண்ணெயுடன் விளக்கேற்றும் போது அதை வீட்டின் நுழைவாயிலில் வைக்க வேண்டும், வீட்டிற்குள் வைக்கக்கூடாது. வீட்டில் மென்மையான தெய்வங்களை மட்டுமே வணங்குகிறோம். ஆனால் கோயில்களில் மென்மையான தெய்வங்களையும் கடுமையான தெய்வங்களையும் வணங்குகிறோம். எனவே விளக்குகளை ஏற்றுவதில் ஒரு சிறிய வித்தியாசம் உள்ளது. கோயில்களில் நெய், நல்லெண்ணெய், இலுப்பெண்ணெய் ஆகியவற்றைக் கொண்டு விளக்குகளை ஏற்றலாம். மகாலட்சுமியின் அருளைப் பெற விளக்குகளை ஏற்ற மறக்காதீர்கள்.